Colombo grand ஃபாஸில் துப்பாக்கிச் சூடு. தாதியர்களின் சம்பள பிரச்சினை யாழில் வெடித்த போராட்டம். நாடாளுமன்றத்தில் வெடித்த கடும் சர்ச்சை, விளக்கமளித்த aruchsuna MP. Colombo துறைமுகத்தை வந்தடைந்த பிரான்ஸ் கப்பல். சுற்றுலா அமைச்சு அதிகாரிகளுடன் ஜனாதிபதி சந்திப்பு. JVP குற்ற செயல்களை ஒப்புக்கொள்கின்றதா? கம்மன் பில விளக்கம். 4000 போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது. ஜெர்மனியில் உள்ள வாகன சாரதிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜெர்மனியில் கத்தியால் தாக்கிய நபர் சுட்டுக் கொலை. கொழும்பு கிராண்ட் பாஸ் நாகலங்கு வீதியில் சற்று முன்னர் துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவத்தில் இருவர் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் லொரியொன்றின் மீது துப்பாக்கி சூடு மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 23 மற்றும் 27 வயதுடைய இருவரே காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதுடன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை கிராண்ட்பாஸ் போலீஸ் மற்றும் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் தாதியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை தாதியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டம் நேற்று காலை 10 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை இடம்பெற்றுள்ள நிலையில் முற்பகல் 11:30 மணி முதல் 12:30 மணி வரையான காலப்பகுதியில் தாதியர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். பாதீட்டில் தாதியர்களுக்கு ஏற்பட்டுள்ள சம்பள பிரச்சினையை தீர்க்க கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து யாழ் போதனா வைத்தியசாலை தாதியர் சங்க தலைவர் தர்மகுலசிங்கம் பாலு மகேந்திரா கருத்து தெரிவித்திருந்தார். இதன்போது அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கடந்த பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி தாதியர்கள் நாடளாவிய ரீதியில் ஒரு மணித்தியால அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் சுகாதார அமைச்சு பாதீட்டில் ஏற்பட்டுள்ள சம்பள பிரச்சினைக்கு தீர்வை வழங்காமையால் மார்ச் மாதம் 6ஆம் தேதி பணி புறக்கணிப்பு செய்வதற்கு அரசு தாதியர் சங்கம் தீர்மானித்திருந்தது. இருப்பினும் மார்ச் 5ஆம் தேதி அரசு தாதியர் சங்கத்துடன் சுகாதார அமைச்சு ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டது. இதன்போது நிதி அமைச்சுடன் கலந்துரையாடி தீர்வு வழங்குவதாக தெரிவித்து கால அவகாசம் கோரப்பட்டது. இந்நிலையில் வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைந்த நிலையில் தீர்வு வழங்கப்படவில்லை. ஆகையால் இன்றைய தினம் மீண்டும் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என அவர் தெரிவித்தார். சமூக பொறுப்பின் அடிப்படையிலேயே ஒரு பெண்ணின் நடத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் aruchsuna ராமநாதன் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதற்காக யாழ் தேர்தல் திணைக்களத்தில் aruchsuna கட்டுப்பணம் செலுத்தினார்.
இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் aruchsuna நாடாளுமன்ற உரையின் போது பயன்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய சொல்லாடல் குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த aruchsuna, குறித்த விவகாரம் தொடர்பான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன. இந்த விடயம் சம்பந்தமாக அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு இளம் சமுதாயம் அழியும் வகையிலான ஒரு ஆதாரம் என்னிடம் வந்த காரணத்தினால் ஒரு சமூக பொறுப்புடனேயே இதனை நாடாளுமன்றில் பேசினேன் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு சட்டத்தரணி சுவஸ்திகாவை விமர்சித்தமை தொடர்பாக கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் aruchsuna, நான் சுவஸ்திகா குறித்து இதுவரை எந்த கருத்தும் நாடாளுமன்றில் தெரிவிக்கவில்லை. இது தொடர்பாக நாடாளுமன்றில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறித்த விடயத்தை கன்சாட்டில் இருந்து நீக்குமாறு பேசியுள்ளார். நான் குறித்த நபர் தொடர்பாக நாடாளுமன்றில் பேசவில்லை. எனவே நான் இல்லாத சந்தர்ப்பத்தில் வேறு யாரேனும் நாடாளுமன்றில் அவர் குறித்து பேசியிருக்கலாம் என நினைக்கின்றேன். சட்டத்தரணி சுவஸ்திகா மீது தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கிளமென்சியோ 25 நடவடிக்கையில் பங்கேற்க உள்ள பிரெஞ்சு கடற்படையின் நாசகாரி கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. பிரான்சின் அனைத்து நட்பு நாடுகளுடனும் இணைந்து செயற்படுவதை வலுப்படுத்துவதே கிளமென்சியோ 25 முக்கிய நோக்கமாகும். 142 மீட்டர் நீளமுள்ள இந்த கடற்படை கப்பல் 2024 நவம்பர் 24 முதலில் கடலில் தரித்துள்ளது. இந்நிலையில் பிரெஞ்சு கடற்படை கப்பல் இந்தோ பசிபிக் நாடுகளுடன் லா ப்ரோஸ் 25 போன்ற இராணுவ பயிற்சிகளில் பங்கேற்றுள்ளது. இலங்கை ஈர்ப்புள்ள சுற்றுலா தலமாக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் எமது நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு தரமான உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்குவது அவசியம் என்று ஜனாதிபதி anura திசாநாயக்க வலியுறுத்தினார். எனவே இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி anura திசாநாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சுற்றுலா அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். சுற்றுலாத்துறையில் புதிய முன்னெடுப்பாக இந்த ஆண்டு 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து வர எதிர்பார்க்கப்படுவதாக அதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த ஏற்பாடுகளை பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது பரவலாக ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், சுற்றுலா பிரதி அமைச்சர் கலாநிதி ருவன் ரணசிங்க, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோசன் கமகே, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜா மற்றும் சுற்றுலா அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பட்டலந்த விசாரணை அறிக்கையை ஏற்கும் அரசின் முடிவு மக்கள் விடுதலை முன்னணியின் குற்றங்களை ஏற்றுக்கொள்வதாகவே அமையும் என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாவது அதிகாரத்தில் முழுவதுமாக JVP செய்த குற்றங்கள் பற்றிய விவரங்களை உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிக்கையை ஒரு ஆவணம் மட்டுமே என கருத வேண்டும் எனவும் இதை பயன்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதற்கும் அவரின் குடியுரிமைகளை நீக்குவதற்கும் அரசாங்கத்திற்கு முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு 1948 விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்டது எனவும் இவ்வாறான ஆணைக்குழுவிற்கு குற்றவாளி யார், குற்றமற்றவர் யார் என்பதை தீர்மானிக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். 1977 ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் உருவாக்கப்படும் ஆணைக்குழுவுக்கு மட்டுமே நீதிமன்ற அதிகாரங்கள் கிடைக்கும் என தெரிவித்துள்ளார். சுமார் 4000 போதை மாத்திரைகளுடன் போதை மாத்திரை வர்த்தகர் ஒருவர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்துள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். 35 வயதுடைய 4 பிள்ளைகளின் தந்தையான ஒருவரே இவ்வாறு போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளார். காத்தான்குடி போலீசார் மேற்கொண்ட திடீர் தேடுதலின் போது இப்போதை மாத்திரைகளுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட காங்கேயனோடை பத்திரப்பள்ளி வீதியில் உள்ள வீட்டில் வைத்தே குறித்த போதை மாத்திரைகளை சந்தேக நபர் விற்பனை செய்து வந்துள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து சுமார் 4 லட்சம் ரூபாய் பெறுமதியான 4000 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜெர்மனியில் வாகன சாரதி அனுமதி பத்திர நடைமுறையில் புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ஜெர்மனியில் உள்ள வாகன சாரதிகள் தங்களது ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசியில் சாரதி அனுமதி பத்திரத்தை பயன்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வசதி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஜெர்மனியாளர்கள் தங்களது அடையாள அட்டையை தொட்டுணரக்கூடிய அட்டைகளில் அல்லாமல் டிஜிட்டல் முறையில் காட்டுவதை இலக்குப்படுத்த உள்ளது. அத்துடன் இதற்காக ஒரு சிறப்பு செயலி பயன்படுத்தப்பட உள்ளதுடன் இது பாரம்பரிய காகிதம் மற்றும் பிளாஸ்டிக் அடையாள அட்டைகளை மாற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஓட்டுநர்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த டிஜிட்டல் உரிமம் முதலில் ஜெர்மனிக்கு மட்டுமே செல்லுபடியாகும் என கூறப்படுகின்றது. ஏற்கனவே டிஜிட்டல் முறையிலான அட்டை திட்டமிட்டிருந்த நிலையில் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக திட்டம் நடைமுறைக்கு வருவதில் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. இப்போது அரசாங்கம் புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட செயலியை அறிமுகப்படுத்த உள்ளதுடன் முதலில் சோதனை கட்டமாக கருதப்பட்டு செயலி எவ்வாறு செயற்படுகிறது என உரிய அதிகாரிகள் கண்காணிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சோதனை வெற்றிகரமாக அமைந்தால் ஜெர்மனியில் ஓட்டுநர் தகுதியை நிரூபிப்பதற்கான ஒரு நிலையான வழியாக இது மாறும் என்றும் இது உலகில் சாரதி அடையாள அட்டையை நவீனமயமாக்குவதற்கான ஒரு முக்கியமான படியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியா மாநிலத்தில் உள்ள ஹெர்னன் நகரில் காவல்துறையினர் ஒருவரை கத்தியால் தாக்கியதாக கூறப்படும் நிலையில் தாக்குதலாளியை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றனர். கொல்லப்பட்ட நபர் 51 வயதுடையவர் என்றும் இன்று காலை தனது பக்கத்து வீட்டுக்காரரை கத்தியால் காட்டி விரட்டியதாகவும் செய்திகள் வெளியாகின.
காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்த போது அவர் தனது வீட்டின் ஜன்னல் வழியாக காவல்துறையினரின் வாகனம் மீது பொருட்களை வீசினார். காவல்துறையினரின் வாகனத்தின் கண்ணாடியை உடைத்ததாக கூறப்படுகிறது. அந்த நபரை எதிர்கொள்ள வீட்டுக்குள் நுழைந்த பின்னர் அவர் கத்தியுடன் அவர்களை நோக்கி ஓடினார் என்றும் பின்னர் அதிகாரிகள் அவரை சுட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். அந்த நபருக்கு சம்பவ இடத்திலேயே மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அவர்களால் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை. டெர்முண்டில் காவல்துறையினரால் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்துள்ளது. இந்த ஆண்டு ஏற்கனவே 2 கத்திக்குத்து தாக்குதல்கள் நடந்துள்ளன. கடந்த மாதம் பெர்லினில் ஒரு கத்திக்குத்து மற்றும் ஜனவரியில் பவேரியாவில் ஒரு தாக்குதலும் நடந்தது.